Varalaru Mukkiyam Amaichare.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
சிங்கம் சிக்கிடுச்சு. இந்த மாசம் விஜயகாந்த் மாசம்ங்கிற ரேஞ்சுக்கு ஆன்லைன்ல விஜயகாந்த ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க நெட்டிசன்ஸ். மோடி ஜெயிச்சதும் கேப்டனோட எமோஷனல் டெல்லி விசிட், அடுத்த வாரம் டெல்லிக்கு போயும் பதவியேற்பு விழாவுக்கு போகாதது, விஜயகாந்த முதல்வராக்கும் எண்ணம் இல்லைன்னு தமிழருவி மணியன் சொன்ன கமெண்ட்னு எல்லாம் ஒண்ணு சேர விஜயகாந்த கும்மி எடுத்துட்டாங்க. கேப்டன் பதவி ஏத்திருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என்கிற வல்லரசு. பேசிட்டு இருக்கிறப்ப யார்டா அவன் குறுக்க கைதட்டுறது? அதாவது மக்களே, விஜயகாந்த முதல்வராக்கும் எண்ணம் இல்லை தமிழருவி. டே கீழே தொடடா, தரைய தொடடா, சாவடிக்கிறாங்க என்னைய, இப்படி கேப்டன் கதறிட்டு இருக்காரு. விஜயகாந்த முதல்வராக்கும் எண்ணம் எனக்கில்லை தமிழருவி மணியன். அண்ணே, அண்ணன் தானே தமிழக கவர்னரு. அதிமுக வெற்றி பணபலத்தால் உருவாக்கப்பட்டது விஜயகாந்த். ஏன் தல, அப்ப நம்ம இன்ஜினியரிங் காலேஜ்ல இலவச கல்வியா? அடுத்ததா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா. 40 தொகுதிகள்லயும் போட்டியிட்டு சூறாவளி சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டும் கூட ஒரு இடத்துல கூட வெற்றி பெறவே இல்லை அப்படின்னு விரக்தியில அப்பாட்ட எமோஷனல் ஆகி இருக்கிறாரு mk stalin. அப்பா கிட்ட பேசினதை ஒட்டு கேட்ட யாரோ அந்த யாரு யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கலையாம். stalin ராஜினாமா பண்ணிட்டாருன்னு கொளுத்தி போட கோபாலபுரமும் stalin வீடும் உடன்பிறப்புகளால அல்லோல கல்லோலப்பட ஆரம்பிச்சிருக்கிறது. இதுக்கு நடுவுல உங்களாலதான் தோத்தோம்னு சில உடன்பிறப்புகள் மீடியாக்கள் மேல கம்பு சுத்த போலீஸ் தடியடி கைதுன்னு சீன்கள் வேற டைரக்ஷன்ல மாறிடுச்சு. டக்குன்னு விவரம் விவகாரம் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்ட நம்ம திமுக தலைவர் கருணாநிதி சட்டுன்னு கேமரா முன்னால வந்து மைக்க பிடிச்சு stalin ராஜினாமா பண்ணல, ஆல் is well all is வெல்லுன்னு சொல்ல உடன்பிறப்புகள் அனைவரும் பிளீஸ் சமாதானம் சமாதானம்னு சைலண்ட் ஆயிட்டாங்க. கோயிந்து கொஸ்டின். தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் நாம் அனைவரும் அதற்கு உண்டான உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சு வருங்காலத்துல காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஜி.கே. வாசன் சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்ட கோவிந்து கேட்கிறாரு ஒரே ஒரு கொஸ்டின்.
இனிமேலதான் கண்டறியவே போறீங்களா? அப்ப இவ்வளவு நாளா என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அடுத்ததா, அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம் ராஜபக்ஷ விசிட் தொடர்பாக நம்ம பாஜக தமிழக தலைவர் மத்திய இணை அமைச்சர் pon radhakirishnan என்ன சொல்லியிருக்கிறார்னா,
இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை தானாகவே ஏற்படும். காங்கிரஸ் வீழ்ந்து விட்டது என்று தெரிஞ்ச உடனடியாகவே நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்துவிட்டார் என்கின்ற செய்தியை அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
ஈழம் அமைத்துக் கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் நம்முடைய கையில் இல்லை. அது ராஜபக்சேனுடைய கையில் இருக்கு.